Peacemakers of Christo.
நீ படும் கஷ்டத்தை யாராவது பார்த்து கருணை கொண்டார்களா? இல்லை புறக்கணித்தார்களா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல, நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு அரசர், மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதில் அளிப்பார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, அந்நாளிலே நீ சொன்னீர், நான் பசியாய் இருந்தேன், நான் தாகமாய் இருந்தேன், நான் நோயுற்று இருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், நீங்கள் என்னை கண்டுகொண்டீர்கள், எனக்கு உதவி செய்தீர்கள், என்னை ஆதரித்தீர்கள், என் மேலே பற்றுதல் கொண்டீரே என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, ஆனால் இன்றைய நாளிலே இதோ இந்த ஜெப வழிபாட்டிலே ஆண்டவரே ஈடுபட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கினால் ஆண்டவரே இவர்கள் நிலை அவல நிலையாக இருக்கிறது ஆண்டவரே, அனாதை நிலையாக இருக்கிறது ஐயா, கைவிடப்பட்ட நிலையாக இருக்கிறது ஐயா. ஆண்டவரே, குருட்டு வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களாக நாங்கள் வாழ்கிறோம் சுவாமி. இருட்டில் கிடக்கிறோம் ஆண்டவரே, துன்பத்தில் கிடக்கிறோம், சோர்வில் கிடக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா, இத்தனை நாட்களாக நான் நினைத்து கொண்டேன் ஆண்டவரே, என் உறவினர்கள் இருக்கிறார்கள், என் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் இருக்கிறார்கள், எனக்கு என்னுடைய என்னுடைய மாமனார் மாமியார்கள் இருக்கிறார்கள், என் மனைவி வீடு இருக்கிறது என்று நினைத்தேன் ஆண்டவரே. ஆனால் சாமி அப்பா, நான் எப்பொழுது அடிபட்டேனோ ஆண்டவரே, எப்பொழுது அசிங்கப்பட்டேனோ, எப்பொழுது கடனான கடனாளியாக மாறினேனோ ஆண்டவரே, எப்பொழுது நோய்வாய் வந்துச்சோ ஆண்டவரே, எப்பொழுது நான் சோர்வடைந்து போய் தொழிலெல்லாம் நஷ்டம் ஆண்டவரே, ஆண்டவரே நான் பயங்கர பிரச்சனையில மாட்டிக்கொண்டேனோ அந்த வேளையில அப்பா திரும்பி பார்த்தால் என்னோடு கை கோர்த்து வந்தவர்கள் ஒருவரும் இல்லாமல் போய்விட்டார்கள் ஐயா. அப்பா, அந்த சூழ்நிலையை கண்டாலே ஐயோ என்னுடைய உலகமெல்லாம் இருளாக கிடக்கிறது ஆண்டவரே, எனக்கு உதவி செய்வார் என்று நான் யார் மீதெல்லாம் பற்றுதல் வைத்திருந்தனோ ஆண்டவரே, இன்று அவர்கள் எல்லாம் நீ யாரோ நான் யாரோ, என்கிட்டெல்லாம் வராதப்பா, என்கிட்டெல்லாம் இல்லப்பா, என்னோட பேசாத என்று நான் எத்தனை தடவை போன் அடிச்சாலும் எடுப்பதும் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, நான் இத்தனை நாட்களாக என்னோடு ஆண்டவரே ஏமாற்றுகிற மனிதர்களை வைத்துக் கொண்டேனா சுவாமி? அப்பா எனக்கு அப்பா நம்பிக்கையோ எனக்கு விசுவாசமோ இப்ப வருது, ஆனால் அந்நாளிலே இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. உம்மை உம்மை பார்த்து ஜெபிக்க கூட நான் அருகதை அற்றவன் சுவாமி. ஏனென்றால் நான் நல்லா இருந்த காலத்துல உன்னை நான் நினைச்சு பார்க்கலப்பா, நான் மறந்துட்டு உலகம் முக்கியம்னு ஓடிட்டேன் ஆண்டவரே. இன்னைக்கு எனக்கு பிரச்சனை வரும் பொழுதுதான் ஆண்டவரே ஆண்டவரே என்று நான் அழைக்கிறேன் ஐயா. ஆண்டவரே நிச்சயமாக உம்மை அழைக்க நான் தகுதி அற்றவன் ஆண்டவரே. ஆமாப்பா, நான் பாவி ஆண்டவரே, நான் மோசக்காரன் ஐயா, நான் துரோகி ஆண்டவரே, நான் பொய்யன் ஆண்டவரே, நான் காம வெறி பிடித்தவன் ஆண்டவரே, ஆண்டவரே பண ஆசை கொண்டவன் ஐயா, தன்னலம் உடையவன் ஐயா, சுயநலம் உடையவன் ஐயா. ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்க எனக்கு அருகதை இல்லை ஆண்டவரே. இருந்த போதிலும் அப்பா என்னை என் தாயின் கர்ப்பத்திலே நீர்தானே ஆண்டவரே வைத்தீர் ஐயா. இந்த உலகத்திற்கு என்னை அழைத்தவர் அனுப்பியவர் நீர்தானே சுவாமி. ஆமாண்டவரே, இந்நாளிலே ஆண்டவரே சர்வ வல்லவரே என் தேவன் என்று நான் சாட்சியமாய் விளங்க எனக்கு ஆசிரை கூறுங்க ஆண்டவரே. அப்பா எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள் சுவாமி. இயேசுவே இன்னைக்கு படுத்த படுக்கையா கிடக்கிறேன் ஐயா, நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உடலெல்லாம் வலிக்கிறது ஆண்டவரே. அப்பா மருந்து சாப்பிட்டாலும் அது வேலை செய்யவே மாட்டேங்குது ஆண்டவரே. எஸ் அப்பா என்னை சுகமாக்குங்கள் என்று உன் பிள்ளைகள் கேட்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே திருமணத்தை ஆண்டவரே ஜெகஜோதியா பண்ணணும் ஆண்டவரே. லட்சம் லட்சம் போட்டு பவுனு மேல பவுனு போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்க செய்தோம் ஆண்டவரே. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை இன்று உடைந்து போய் கிடக்கிறது ஐயா. அப்பா அந்த திருமண வாழ்க்கையில இன்று ருசி பசி இல்ல சுவாமி. இயேசுவே என் பிள்ளைய பார்த்தா தன்னந்தனியா ரூம்ல போய் அடைச்சுக்கிட்டு ஐயோ மன வேதனைக்குள்ளாய் டிப்ரெஷனுக்குள்ளாய் இருக்கிறார் சுவாமி. இவனே இந்த வீட்டுல எப்படி இருப்பேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அல்லவா, என் கணவன் என்ன விட்டுறானே, என் கணவன் என்னோட பேச மாட்டேங்கிறானே என்று ஆண்டவரே போனை எடுத்துக்கிட்டு மெசேஜ் மேல மெசேஜ் போட்டுக்கிட்டோம், கால் மேல கால் பண்ணிக்கிட்டோம் ஆண்டவரே. வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பினாலும் ஆண்டவரே எவ்விதத்திலும் முயற்சி எடுத்தாலும் என் கணவன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான் ஆண்டவரே. அப்பா எத்தனை சொந்தக்காரர்கள்ட்ட போய் என் மனைவிட்ட நான் பேசணும், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கேட்டா கூட நீ எல்லாம் ஒன்றெல்லாம் அவ பேச மாட்டா என்று விரட்டி விடுகிறார்கள் ஆண்டவரே. எதுக்கெடுத்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போறாங்களே அப்பா. தெய்வமே ராஜாதி ராஜாவே நீதி கொடுக்கிறவர் நீர்தானே அப்பா. ஆண்டவரே போலீஸ் நீதி கொடுக்காது அல்லவா ஆண்டவரே. அப்பா எங்களை படைத்த தேவன் நீர் உருக்கையில அப்பா உன்னை விட பெரிய நீதிபதி இந்த உலகத்தில் யார் ஆண்டவரே? ஆமாப்பா, நீர் எனக்கு நியாயம் தீர்க்கும் ஆண்டவரே. அப்பா இந்த நியாயம் எனக்கு கிடைக்கணும் ஆண்டவரே. நான் நல்லதை தானே அப்பா சொன்னேன். இன்னைக்கு ஆண்டவரே நான் இழந்து போய் கிடக்கிறேன், வாழ்க்கை இழந்து போய் கிடக்கிறேன் ஐயா, கடனாளியா கிடக்கிறேன் ஐயா. அப்பா மன வேதனையோடு கிடக்கிறேன் ஐயா, வேலை இல்லாமல் கிடக்கிறேன் ஐயா. அப்பா வேலை இல்லைன்ட்டு என் சொந்தக்காரர்களே நான் மதிக்கிறது இல்ல ஆண்டவரே. அப்பா இவன் எல்லாம் இந்த வீட்டுக்கு நஷ்டத்தை தான் கொண்டு வருவான், இவன் லாபத்தை கொடுக்கிறவன் இல்லை என்று விரட்டி அடிக்கிறாங்களே ஆண்டவரே. அப்பா இந்த குடும்பத்துக்குள்ள குழந்தை வரம் கிடையாது, அவளுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல, அஞ்சு பத்து வருஷம் ஆச்சு, இவளுக்கு இன்னும் ஒண்ணும் புழு பூச்சி கூட இல்ல, இவன் சாபத்திற்குரியவன் என்று எல்லா சொந்தக்காரர்களும் சொல்லுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா இவர்களுக்கு வீடு இல்ல, இவன் மகன் சரியில்லை, மகன் சரியில்லை, புருஷன் சரியில்லை, இது சாபத்திற்குரிய குடும்பம் என்று சொல்லுகிறார்கள் ஐயா. அப்பா துக்கத்து மேல துக்கம் ஆண்டவரே, கண்ணீர் மேல கண்ணீர் ஐயா. நான் யார்கிட்ட போய் அழுவேன் ஆண்டவரே? எனக்கு யாரப்பா இருக்கிறார் சுவாமி? ஏசப்பா என்னை கைவிடாதீர்கள் ஆண்டவரே, என்னை காத்தருள ஜெபிக்கிறோம் ஐயா. கல்வாரி இயேசுவே என் மேலே அப்பா பரிவு கொள்ளும் ஐயா. ஆண்டவரே ரொம்ப மனம் உடைந்து போய் கிடக்கிறேனே சுவாமி. ஏசப்பா என் தேவனாகிய கர்த்தாவே, உன் பிள்ளைகளை தேற்றுங்கள் ஆண்டவரே. அப்பா இன்னும் எத்தனையோ பேர் சுவாமி, அப்பா நீர் எல்லா வகையான ஆசீர்வாதங்களையும் கொடுத்து, வீடை கொடுத்து, பணத்தை கொடுத்து, பெரிய பெரிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே, நல்ல சக்தியை கொடுத்தீர் ஆண்டவரே, நல்ல வாழ்க்கையை கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா வீடுகள் மேலே வீடுகள் கட்டக்கூடிய கிருபையை கொடுத்து, கழுத்து நிறைய நகைகளை கொடுத்து, பீரோ நிறைய புடவைகளை கொடுத்து ஆண்டவரே, எங்கு சென்றாலும் ஏசி கார்ல செல்லக்கூடிய கிருபையை கொடுத்தீர் ஆண்டவரே. ஆனா சுவாமி ஏழைகளை கண்டால் முகம் சொலிச்சுக்கிட்டு போறது ஆண்டவரே. பசி இல்லவன் பிச்சை கேட்டால் ஆண்டவரே ரெண்டு ரூபா கொடுக்கிறது ஐயா. ஏசப்பா இந்த நிலைகளை எல்லாம் பார்த்தால் ரொம்ப கஷ்டமா இருக்கிறது ஆண்டவரே. அவ்வளவு பணக்காரனாக இருக்கிறான், அவ்வளவு ஆண்டவரே கோடீஸ்வரனாக இருக்கிறான். அவன் கையில வரது கஞ்ச காசு ஆண்டவரே, அவன் கையில வரது கருமி காசு சுவாமி. ஏசப்பா என் தெய்வமே, நீர் அள்ளி அள்ளி அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தீர் அல்லவா, வயிறார சாப்பாடு போட்டீர் அல்லவா, அந்த உள்ளத்துக்குள்ளா ஏன் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை நீ வைக்கலப்பா ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் சொத்தை பற்றி கொண்டார்கள், உன்னை மறந்து போனார்கள் ஐயா. ஏழை எளியோர்களுக்கோ முதியோர்களுக்கோ வயதானவர்களுக்கோ ஆண்டவரே நோயால் வாடுகிறவர்களுக்கோ உதவுகிற கிறிஸ்தவர்கள் இன்று இல்லவே இல்லை சுவாமி. நீங்க வாங்க ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நீர் இல்லாமல் எத்தனையோ பிள்ளைகள் வழி தவறி போகிறார்கள் ஐயா, வாழ்க்கையை இழந்து போகிறார்கள் ஐயா. நீங்க வந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்லுங்க ஆண்டவரே, ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே. எந்த கிறிஸ்தவ பிள்ளைகளும் நரகத்திற்கு செல்லக்கூடாது ஆண்டவரே, பாவத்திற்குள்ளாய் வாழக்கூடாது ஆண்டவரே, வாழ்க்கையை இழக்க கூடாது ஆண்டவரே, கண்ணீர் விடக்கூடாது ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை நீர் தேற்றி வழிநடத்துவீர், வாழ வைப்பீர், என்னாலும் காத்துக் கொள்வீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பன்னிரண்டு, முப்பது, முப்பத்தி மூன்று, எழுபத்தி ஏழு என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். இது அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம், பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு சோலார் லைட்டு மூணு சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம் உங்கள் பேரால் உங்கள் குடும்பத்து பேரால் நாலு வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி பத்து சொட்டு இருபது சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.